panithuligal பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு பயப்படுங்கள் என்கிற தேவன். தியான வசனம் யாத்திராகமம் இருபது இருபது. மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும் தேவன் எழுந்தருளினார் என்றார். இஸ்ரவேலருக்கு பத்து கற்பனைகளை கொடுக்க வந்த தேவன் மலை மேலே இறங்கி அவர்களோடு பேசினார். இஸ்ரவேலர் மிகவும் பயந்தார்கள். தாங்கள் இறந்து போவோம் என்கிற பயத்துல மோசேயிடம், தேவன் எங்களோடு பேசாதிருப்பாராக என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களிடம், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். யாத்திராகமம் இருபது இருபதில் தேவன் ஏதாவது கெடுதல் செய்து விடுவார் என்று பயப்பட தேவையில்லை. யாத்திராகமம் இருபது இருபதில் இதை வாசிக்கலாம். தேவன் ஏதாவது கெடுதல் செய்து விடுவார் என்று நாம் பயப்பட தேவையில்லை. அதே சமயம் தேவனுக்கு பயப்பட வேண்டும் என்றும் அதே வசனத்தில் மோசே சொல்லுகிறார். யாத்திராகமம் இருபது இருபதை கூர்ந்து கவனியுங்கள். தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும் தேவன் எழுந்தருளினார் என்றார். புரிகிறதா? தேவனை பற்றும் பயம் நமக்கு இருக்க வேண்டும். பயப்பட தேவையில்லை, ஆனால் பயம் இருக்க வேண்டும். இதற்கு என்ன அர்த்தம்? பயம் என்கின்ற வார்த்தையானது இரண்டு வித்தியாசமான அர்த்தங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது எனும் புரிதலால் உண்டாகிற கலக்கமான ஒரு உணர்ச்சிதான் பயம். அந்த ஆபத்து எனக்கு வரலாம், அது சுயநல பயம். இது முதலாம் வகை. இந்த ஆபத்து நான் நேசிக்கிற ஒருவருக்கு வரலாம், அது பிறநல பயம். இது இரண்டாம் வகை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சீனாவில் வெளியான ஒரு காணொளி கோடிக்கணக்கான மக்களின் மனதை தொட்டது. ஒரு பள்ளி மாணவன் வகுப்பில் கைபேசி பயன்படுத்தியதற்காக பிடிபட்டான். ஆசிரியர் அவன் அப்பாவிடம் இதை சொன்னபோது அவர் கோபப்படுவார் என்று எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த தகப்பன் தன் சட்டையை கழற்றிவிட்டு ஒரு குச்சியை தன் மகனிடம் கொடுத்து, என்னை அடி என்றார். மகன் மறுத்தான். அதனால் அப்பா தன்னைத்தானே அடிக்கத் தொடங்கினார். ஒவ்வொரு அடியும் அவரது அன்பை வெளிப்படுத்தினது. மகன் அழுதான். கைபேசியை தூக்கி எறிந்துவிட்டு அப்பாவை ஓடி கட்டி அணைத்து கொண்டான். இனி அவன் தவறு செய்ய பயப்படுவான். எதற்காக? அப்பா அடித்து விடுவார் என்று பயப்படுவானா? இல்லை, அப்பா தன்னை அடித்துக் கொள்வார் என்று பயப்படுவான். இது இரண்டாம் வகை பயம். நம் வீட்டுக்கு ஒருவேளை பிரதமரோ முதல்வரோ வந்தால் எப்படி இருக்கும்? அவருடைய அன்பை எப்போதும் நினைப்போம் அல்லவா?
அவர் இங்கு வீட்டிற்கு வந்தார் என்று சொல்லி சொல்லி பெருமைப்படுவோம் அல்லவா? சர்வலோகத்தையும் படைத்த தேவன் அன்று இஸ்ரவேலருடைய வீட்டுக்கு வந்தார். அவர் அன்பு எவ்வளவு பெரியது! நாம் தவறு செய்தால் இந்த தேவன் வேதனைப்படுவார். இதை நினைத்து பயப்பட வேண்டும். நீங்கள் எனக்கு பயப்படும்படிக்கு என்னிடத்தில் மன்னிப்பு உண்டு என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். மிகவும் மோசமான சூழ்நிலையிலும் நாம் பாவம் செய்தாலும் அவரண்டை போக நாம் பயப்பட வேண்டாம். ஆனால் மறுபடியும் பாவம் செய்ய பயப்படுவோமாக. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.